இயேசுவின் எதிரிகள் சாத்தானின் உறவினர்கள். பைபிளில் யோவான் எழுதின நற்செய்தி எட்டாவது அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனத்தில் இயேசு சாத்தானை குறித்து கூறியிருக்கிறார். சாத்தானை குறித்து பிசாசு எப்படி இருப்பான், அவனுடைய குணாதிசயங்கள், பிசாசினுடைய குணாதிசயங்கள் என்னென்னவாக இருக்கும் என்பதை திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். இந்த வசனத்திலிருந்து பிசாசு யார் என்று நாம் எட்டாவது அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனத்தில் என்ன கூறியிருக்கிறது என்பதை கவனியுங்கள். இந்த பகுதியில், இந்த வேத வசனத்தில், பைபிளில் சாத்தான் யார் என்றும் சாத்தானுடைய பிள்ளைகள் யார் என்றும் இயேசு யார் என்றும் இயேசுவின் பிள்ளைகள் யார் என்றும் அடையாளம் கண்டுகொள்ள முடியும். சாத்தான் பொய்க்கு தந்தையாக இருக்கிறான். இயேசு சத்தியத்தின் உருவமாக இருக்கிறார். சத்தியத்துக்கு எதிராக நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைக்காரனாக இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்தில் நிலைநிற்பதில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறான். அவன் பொய்யை பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். இந்த உலகத்தின் ஒளியாக இருக்கிறான் இருக்கிறார். சாத்தான் உலகத்தின் அந்தகாரமாக இருக்கிறான். இயேசு ஒளியாக இருப்பதால் சாத்தான் உலகத்தின் அந்தகாரமாக இருளாக இருந்து வருகிறான். இயேசுவுக்கு எதிரா எதிரியானவன் சாத்தான். இயேசு உலகத்தின் சத்தியமாக இருக்கிறார். சாத்தான் உலகத்தின் பொய்க்கு பொய்க்கு தந்தையாக, பொய்யின் தந்தையாக சாத்தான் இருக்கிறான். இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் சத்தியத்தை பின்பற்றுகிறவர்களாக, சத்தியத்தின் குணங்களை கொண்டவர்களாக இருப்பார்கள். மாறாக சாத்தானை பின்பற்றுகிறவர்கள் அனைத்து விதமான சாத்தானுடைய சுபாவங்களையும் வெளிப்படுத்தி கொண்டு உலகத்தில் வருவார்கள். இன்று நாட்டை ஆண்டு கொண்டு வருகிறவர்கள் மோடியும் அமித்ஷாவும் பொய்க்கு தந்தையான சாத்தானுடைய சுபாவ விசேஷங்கள், சுபாவ குணங்கள் வைத்திருப்பவர்களாக இருக்கிறார்கள். ஏனென்றால் நாடு முழுவதும் மதகலவரம் உண்டு பண்ணி மக்களுக்கு மக்களை விட்டு மக்களை அடித்து கொலை செய்து கலவரம் பண்ணி மற்ற மதத்தினரை உபதிரவித்து துன்புறுத்தி கஷ்டப்படுத்தி கொலை செய்து மாட்டின் பெயரில் மக்களை கொலை செய்து கொண்டு அட்டகாசம் பண்ணி ஆடி அழிஞாடிக்கொண்டு இருக்கிறார்கள். இது சாத்தானுடைய சுபாவமாக இருக்கிறது. சாத்தானுடைய பிள்ளைகளாக இருப்பதால் சாத்தானுடைய சுபாவம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இவர்களிடத்தில் நன்மை இல்லை. நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள கடுகளவு கூட இல்லை. ஆகையால் தான் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் விரோதமான வகையில் செயல்பட்டு கொண்டு, தீங்கை இழைத்து கொண்டு, மக்களை உபதிரவித்து கொண்டு, துன்புறுத்தி கொண்டு, மக்களை விட்டு மக்களை அடிக்கச் செய்து கலவரம் உண்டு பண்ணி நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் விரோதமாக செயல்பட்டு கொண்டு வருகிற அதிகாரிகளாக இவர்கள் இருக்கிறார்கள். மோடியும் அமித்ஷாவும் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நன்மை செய்பவர்களாக இல்லாமல் தீங்கு செய்பவர்களாக இருந்து வருகிறார்கள். இவர்கள் இந்த பதவியில் இருப்பதற்கு எந்த யோகியதையும் இல்லை. இவர்கள் ராஜினாமா பண்ணி வீட்டுக்கு போவதுதான் நல்லது. அதுதான் இவர்கள் செய்ய வேண்டிய ஒன்று. நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நன்மை செய்ய முடியாவிட்டால் இவர்கள் ஏன் பதவியில் அமர வேண்டும், நீடிக்க வேண்டும்? ராஜினாமா பண்ணி வீட்டுக்கு செல்லட்டும். இதே போன்று நாட்டில் மணிப்பூரிலும் கலவரத்தை கட்டவிழ்த்துவிட்டு மோடியும் அமித்ஷாவும் ஒன்றும் தெரியாதது போல நாடகம் ஆடிக்கொண்டு வருகிறார்கள். இவர்கள் வேண்டுமென்றே திட்டம் தீட்டி இந்த நாடக நாடகம் நடித்து கொண்டு இந்த தீங்கான விஷயங்களை, தீங்கான காரியங்களை செய்வதற்கு அவர்களுடைய கூட்டத்தினரை தூண்டிவிட்டு ஆர்எஸ்எஸ் அமைப்பினர், விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பினர், பஜ்ரங் தள் அமைப்பினர், பிஜேபியினர் ஆகிய கூட்டங்களை பயன்படுத்தி இந்த வேண்டாத வேலைகளில் ஈடுபடுத்தி நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் தீங்கு செய்து கொண்டு உபதிரவம் செய்து கொண்டு வருகிறார்கள். இவர்கள் நாட்டை ஆளுவதற்கு எந்த தகுதியும் இல்லாதவர்கள். ராஜினாமா பண்ணி வீட்டுக்கு போவதுதான் இவர்களுக்கு நல்லது. இவர்களால் எந்த நன்மையும் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் செய்ய முடியாது. நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் அனைத்து தீங்கினையும் இழைக்கக்கூடிய, உபதிரவம் செய்யக்கூடிய, கலகத்தை உண்டு பண்ணக்கூடிய, கலவரத்தை தூண்டக்கூடிய திருடர்கள் தான் இவர்கள். இவர்கள் வேண்டுமென்று திட்டமிட்டு திட்டம் தீட்டி இவர்களுடைய மக்களை வைத்து மதகலவரத்தை உண்டு பண்ணி நாட்டை அழித்து கொண்டு வருகிறார்கள். இருக்கிறார் மத கிறிஸ்தவர்களுக்கு எதிரான மத கலவரங்களுக்கு காரணக்காரர்கள் மோடியும் அமித்ஷாவும் தான். இவர்கள் திட்டம் தீட்டிதான் அவர்களுடைய ஆளுகளை வைத்து கிறிஸ்தவர்களுக்கு எதிராக மணிப்பூரிலும் நாடு முழுவதிலும் கலவரங்களை உண்டு பண்ணியிருக்கிறார்கள். கிறிஸ்துமஸ் பண்டிகையின் போது எல்லா தேவாலயங்களிலும் அனைத்து தேவனை வணங்குகின்ற இடங்களிலும் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான அராஜகத்தையும் அட்டகாசத்தையும் அழிஞ்சாட்டத்தையும் கெட்டவிழ்த்துவிட்டு ஒன்றும் தெரியாதவர்களைப் போல தேவாலயத்தில் சென்று பூசையில் கலந்திருக்கிறார் மோடி. கள்ள நாடகம் ஆடியிருக்கிறான் மோடி. இதிலிருந்து என்ன தெரியுது தெரிகிறது என்றால், இவர்கள் வேண்டுமென்றே திட்டம் தீட்டி இந்த நாடகம் ஆடியிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களுக்கு எதிராக அழிஞ்சாட்டத்தை கெட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். இதற்கு எந்த நடவடிக்கையும் இவர்கள் எடுக்கவில்லை. இதிலிருந்து இவர்கள் உலக திருடர்கள் என்பதை நிரூபித்து விட்டார்கள். இத்தனை அட்டகாசங்களும் அழிஞ்சாட்டங்களும் அராஜகங்களும் கிறிஸ்தவ மக்களுக்கு எதிராக நாட்டில் நடந்திருக்கிறது. ஏதாவதை குறித்து வாய் திறந்திருக்கிறார்களா? ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு எதிராக நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா? இவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான கலவரத்தை, மத கலவரத்தை நிறுத்துவதற்கோ தடுப்பதற்கோ அதை கட்டுப்படுத்துவதற்கோ எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகையால் இவர்கள் பதவியில் அமர்ந்திருப்பதற்கு எந்த யோகிதையும் இல்லாத திருடர்களாக இருக்கிறார்கள். ராஜினாமா பண்ணி வீட்டுக்கு போவதுதான் இவர்களுக்கு நல்லது. பதவியில் அமர்ந்திருப்பதற்கு எந்த யோகிதையும் இவர்களுக்கு இல்லை. கடு அளவு கூட.